ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியன் மணிகண்டேஸ்வரத்தின் ஆத்மாத்மா வணக்கங்கள், அனைவருடைய நமஸ்காரங்கள் சொல்லிக்கொண்டு இன்று நாம் பார்க்கிருப்பது எதிரிகளால் ஏவப்பட்ட பில்லி, சூனியம், ஏவல் இவைகளை திருப்பி விடுவதற்கான பூஜை முறைகள். இன்றைய காலகட்டத்திலே நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு ஏவல் செஞ்சுருக்காங்க, பில்லி செஞ்சுருக்காங்க, சூனியம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி செய்வதற்காக போகும்போது அங்கே இருக்கக்கூடிய மத போதர்கள், சுவாமியார்கள், ஆன்மீக பெரியோர்கள் அந்த ஏவலை எப்படி விளக்குவது என்று ஆய்வு செய்கிறார்கள். அந்த ஆய்வின் மூலியமாக ஒரு சில தாயத்தை மூலியமாகவோ அல்லது தகடு மூலியமாகவோ அல்லது ஓமங்கள் மூலியமாகவோ அல்ல வேத விற்பனர்களாக இருந்தால் ஆகம் வேதப்படி ஓமங்கள் செய்தோ அதை சரி செய்வதற்காக சுதர்சன ஓமம், அதர்வன பத்ரகாளி ஓமம், அதாவது சூலினி ஓமம், அது மாதிரியான ருத்ர ஜபம், அந்த மாதிரியான ஓமங்கள் செய்து சரி செய்வார்கள். அதே மாந்திரிகளாக இருந்தால் தாயத்து போடுவது, எந்திரம் போடுவது, கூலச்சம் என்கக்கூடிய அந்த விஷயங்கள் செய்வது மற்றும் மூலிகை பொருட்கள் தூப பொடிகள் போடுவது. அதே மாதிரி உதய நிலையில் போகும்போது பார்த்தோன்னா பன்றி அந்த சாணத்தாலே புகை போடும் போது ஏவல் திருப்புதல், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம். அதை வந்து சரி செய்ய முடியும். ஆனால் சுவாமி எனக்கு எந்த ஒரு தவறுமே செய்யாமல் எனக்கு ஏவல் செய்திருக்கார்களே, அந்த ஏவலை அவர்களுக்கு திருப்ப வேண்டும் என்று ஒரு சிலர் கேட்பார்கள். அது மாதிரியான பூஜை முறைகள் நாம் நம்முடைய பீடத்தில் செய்வது கிடையாது. ஆனால் தொடர்ந்து எனக்கு ஏவல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் செய்து கொண்டிருக்கார்கள். நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை, என் மனம் அறிந்தோ என்னுடைய புத்தி கெட்டியோ நான் அவர்களுக்கு எந்த ஒரு பாதகம் செய்து கிடையாது. ஆனால் எனக்கு மந்திர தந்திர சூட்சுமத்தால் செய்கிறார்கள். முக்கியமாக பில்லி என்னக்கூடிய முறை செய்கிறார்கள். பில்லி என்பது என்னன்னா, அதாவது கருப்பு பூனை எடுத்து அதை கொன்று அந்த குழித்தலத்தை எடுத்து நம்முடைய வீட்டில் தடவினாலோ நமக்கு தடவினாலோ எவ்வளவு அந்நியமாக இருந்தாலும் அந்த கணவன் மனைவியார்கள் பிரியப்படுகிறார்கள். எவ்வளவு சந்தோஷமான குடும்பமாக இருந்தாலும் நோய்வாய்ப்பட்டிருக்கும். அதே போல் கண்ணுக்கு தெரியாத மறைமுக நோய்கள், அதாவது கேன்சர் போன்ற அறிகுறி அனைத்தும் இருக்கும். ஆனால் கேன்சர் இருக்காது. அதாவது ஹார்ட் அட்டாக் போன்ற அறிகுறிகள் மொத்தம் இருக்கும், ஆனால் ஹார்ட் அட்டாக் இருக்காது. நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்க்கான அறிகுறி எல்லாம் இருக்கும், ஆனால் நரம்பு சம்மந்தப்பட்ட நோய் இல்லை. உங்களுக்கு என்ன நோயினே தெரியல சுவா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. சமீபத்தில் ஒரு நபருக்கு கோயம்பேடு ச பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு நான் பார்த்தேன். ஏழு வருடமாக கால் ஃபுல்லாக புண்ணு, விரல கூட எடுத்துட்டாங்க. ஆனால் சுகர் இல்லை. இரத்த நரம்புகளுக்கு எப்படி நரம்புல ரத்தம் ஓட்டம் போகலன்னே தெரியல அப்படின்னு டாக்டர்ஸ்க்கு சொன்னாங்க. அது மாதிரியான வியாதிகளுக்கு, அது மாதிரியான துன்பங்களுக்கு ஒரு அற்புதமான பூஜை தான் இந்த ஏவல் திருப்புதல் முறை. அதாவது சூனியத்தை சூனியத்தால் திருப்புதல் என்று சொல்லலாம். சூனியம்னா ஜீரோ. நம்ம நேரம் ஜீரோவானப்போ நம்முடைய ஜீரோ வச்சு ப்ளஸ், அதாவது plus into plus minus, plus into plus plus, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு நம்முடைய ஆக்டிவேஷன்ஸ் பவர்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மைனஸ் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு கெட்ட விஷயங்களை செய்கிறார்களோ அந்த கெட்ட விஷயத்தை வைத்தே அவர்கள் செய்த போலே பாவைகள் செய்து மூட்டை மூட்டை ஆணி அடித்து இந்த சிகப்பு கலர் பாவையில் வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் செய்யப்பட்ட மந்திரத்தை அவர்கள் திருப்பதற்காக, இது வெள்ளை கலர் பாவை வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகளிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ள வசீகர சக்தியை நமக்கு ஏற்றுக்கொள்ள கணவன், அதாவது இப்போ சமீபத்தில் வேலூர்லேருந்து ஒரு அம்மா வந்தாங்க. அவருடைய கணவனும் அவர்களும் ஏழு வருடமாக பிரிந்திருக்க ஏழு மாதமாக நிரந்தரமாக பிரிந்திருக்கார்கள். அவர்கள் பிரிந்தவர்கள் சேருவதற்காக இந்த வசிய பூஜை செய்திருக்கோம். இந்த வசிய பூஜையில் வந்து அந்த வெள்ளை கலர் பாவையில் அவங்க உடம்புல இருந்த துஷ்ட சக்தியை எடுத்திருக்கும். அதுக்கான ஆதாரம் கூட பார்த்தீங்கன்னா கீழே தெரியும், அப்படியே கோடு மாதிரி. அதாவது மாடவிதாய் சம்பந்தப்பட்ட விஷயத்தை செய்திருந்தார்கள். அதே போல் கேன்சர் போன்ற வியாதிகள் வர வேண்டும் என்பதற்காக செய்திருந்தார்கள். அதுக்கு நாம் பூஜைகள் செய்யும் போது அந்த பாவையிலிருந்து வரப்பட்ட நீரானது எப்படி இலையே கருகி இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி வந்து அந்த நீரால் செஞ்சு பூஜை செய்திருந்தார்கள். அதை நாம் நிவர்த்தி செய்யும் போது வந்த அடையாளம் இது. வந்து பார்த்திங்கன்னா முட்டை வைத்து, அதாவது ஒரு மனிதனுடைய உடம்பிலே பதினாறு உறுப்புகள் என்று சொல்லப்படுகிறது, பதினாறு நரம்புகள் என்று சொல்லுவோம். உச்சி தலை, நெத்தி பொட்டு, ரெண்டு கண், வாய், மார்பு, ரெண்டு கை, ரெண்டு முட்டி, காலோட ரெண்டு முட்டி, காலுடைய முடங்கால் எனக்கூடிய இடத்துலையும், வயிற்றில், யோனியில், மார்பில், தொப்புள் கொடியில் ஆகிய பதினாறு இடத்துல நமக்கு கர்ம வினைகள் செய்து செய்திருப்பார்கள். அதே கர்ம வினைகளை ஆணி குட்டி அவர்களுக்கு மாற்றி விடுதல். அதாவது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான் என்ற தத்துவத்தின் பேரிலே நமக்கு அவர்கள் வினை விதைத்திருந்தால் அதை வினை அனுபவிப்பார்கள், நமக்கு திணை விதைத்திருந்தால் திணை விதை அனுபவிப்பார்கள். அப்போ நமக்கு நல்லது செஞ்சாங்கன்னா அந்த நல்லதை அவங்க அனுபவிக்கணும், நமக்கு கெட்டது பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கெட்டதை அவங்களும் அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடியாத பட்சத்தில் செய்யக்கூடிய பூஜை இது. ஒரு உக்ரமான பூஜை. இதுவரை நம்மளுடைய சீடர்களை கூட இந்த பதிவினை நான் போட்டதும் கிடையாது, காட்டியதும் கிடையாது. இதில் வந்து ஐந்து கலசங்கள் வைத்து அந்த ஐந்து கலசத்துலேயும் கடல் தண்ணி, குளந்தண்ணி, மூன்று கிணத்து தண்ணி, மூன்று கோயில் தீர்த்தம் இதெல்லாம் கலந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களையும் பஞ்சமா சக்தி என சொல்லக்கூடிய காளி, மாடன், கருப்பசாமி, துர்கை, மத்தியிலே சூரியன் அம்சமாக விளக்கூடிய அதர்வண பத்ரக்காளி, அகோர பத்ரக்காளி, ஆதி பரமேஸ்வரி, சண்ட சாமுண்டி, ரணபத்ரக்காளி, மயானத்தில் காவல் கொண்ட மசான காளி ஆவாகனமாக செய்து கபால மாலை போட்டு இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக சுற்றணும். அதுக்கு சுற்றுறதுக்கான முறைகள்லாம் இருக்குது. அதாவது நம்ம கும்பாபிஷேகத்துக்கு எப்படி நூல் விடுமோ அது மாதிரி இந்த கலசுக்கும் அந்த கலசுக்கும், அந்த கலசு இந்த கலசுக்கும், அஞ்சு கலசுக்கும் தொடர்பு இருக்க மாதிரி நூல் சுற்றப்பட்டு அதுக்கான உள்ளே போடக்கூடிய மூலிகை தீர்த்தங்கள்லாம் போட்டு அந்த சுவாமிகளை அதில் ஆவாகனம் செய்து அவர்களை சாட்சியாக வைத்து இந்த செய்யக்கூடிய பூஜை. அது எல்லாம் கழித்து பூஜையெல்லாம் கழித்த பிறகு நாங்கள் பக்கம் தெய்வங்களை ஆவாகனம் பண்ணி அதுக்கான அதர்வண மந்திரங்களை சொல்லி கருப்பு துணியிலே எல்லை கட்டு போட்டு அந்த எல்லை கட்டுக்கு மத்தியில் அவுள் பொரி கடலை, அதாவது நெல் பொறி, காதோலை கருமணி சுருட்டு, இந்த முட்டையில் பார்த்தீங்கன்னா சத்ரு சம்ஹார மை எனக்கூடிய ஏவல்களை திருப்பக்கூடிய உக்கிர மைகளையும் உச்சாடன மைகளையும் தடவி நான்கு பக்கத்துலேயும் நாலு முட்டை வச்சு, அதே மாதிரி நான்கு பக்கத்துக்கும் நாங்கள் தேங்காய் வச்சு பூஜைகளாக பண்ணது. இப்போ சம்மந்தப்பட்டவருடைய நபருடைய விஷயங்களை மற்றவர்களுக்கு காட்டக்கூடாது, பாதுகாப்பான முறை என்பதால் அவர்களுடைய ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. அதே மாதிரி அதுக்கான பூஜை பொருட்கள்லாம் முக்கியமான அவர்களுடைய வஸ்துக்கள்லாம் எடுத்தாச்சு. ஏன்னா அந்த தலை துணி அந்த நபர் வச்சுருந்தாங்கன்னு அவங்க வீட்டு ஆளுங்க பார்க்கக்கூடாதுக்காக அந்த வஸ்துக்கள்லாம் எடுத்தாச்சு. இந்த மாதிரி செய்யப்பட்ட பூஜையில் நமக்கு எப்பேற்பட்ட தொல்லைகள் செய்திருந்தாலும், எப்பேற்பட்ட மந்திரங்கள் செய்திருந்தாலும், எப்பேற்பட்ட சேவினைகள் செய்திருந்தாலும் அது விலகி ஐஸ்வர்யத்துடனும் ஆனந்தத்துடனும் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த ஏவல் திருப்புதல் பூஜை முறை செய்யப்படுகிறது. இது மாதிரியான அரிய வகை பூஜைகள், அரிய வகையான வித்தியோசனங்கள், அரிய வகையான ஏவலை திருப்புதல் பற்றி அறிய வேண்டுமென்றால் நம்முடைய ஆத்மலிங்க மையம் மகிஷவாராகி பீடத்தில் அடியேன் Manikanta Sivam nine zero four three nine one five zero zero three என்ற எண்ணுக்கு கால் செய்து உங்களுக்கான மந்திர சந்தேகங்கள் கேட்கலாம். நேரடி பயிற்சி மட்டுமே, ஆன்லைன் மூலியமாகவோ அல்லது புத்தக வடிவிலோ இவையெல்லாம் சொல்லித்தர முடியாது. ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு ஆகாது. ஆனால் கூட்டை செய்து காட்டினால் மட்டுமே சுரக்காயும் ஏட்டில் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பதிவிறக்கம் செய்யலாம். அதுபோல் உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பில்லிகள், சூனியங்கள், தகாத உறவுகள், அதே போல் தொடர்ந்து நான் எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகாமல் என்னுடைய எதிரி செஞ்சு வச்சுருக்காங்கன்னா இந்த முறையை நீங்கள் செய்து பார்த்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். சமீபத்தில் கூட ஒரு சகோதரி ஓசூர்லேருந்து அவங்களுக்கு இது மாதிரி தான் அவங்க வீட்டாளங்க தொடர்ந்து செஞ்சுனே இருந்தாங்க. அப்போ இந்த பூஜை செய்யும் போது அவர்களுக்கு பக்கத்திலிருந்து தொல்லை கொடுத்து கொண்டிருந்த சக ஊழியர் அந்த இடத்த விட்டு விலகுவதற்கான வாய்ப்பு கிடைச்சது என்று சொன்னார்கள். அதே போல் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் அவருக்கு மந்திரங்கள் செய்த போது அவர்கள் தொடர்ந்து விபத்துகளும் காயங்களும் ஏற்பட்டது என்று சொன்னார்கள். இது மாதிரி அனுபவத்தில் பார்த்த விஷயங்களை அடியேன் பகிர்ந்து கொடுக்கேன். நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அனுபவத்தை பார்த்து ஆண்டவனை அடைவதற்காக நம்பிக்கூடியவர்கள் மட்டும் நலமாய் வந்து இந்த பயிற்சிகளை கற்றுக்கொள்ளலாம். சிவாய நமக, நம சிவாய.